சுவிஸ் தமிழ் டிவியின் ஊடக அனுசரணையுடன் சுவிஸ் தமிழர் 25வது தடவையாக வழங்கும் புத்தாண்டும் புது நிமிர்வும் 2026. இந்நிகழ்வை சிறப்பிக்க சாரங்கி இசைக்கலைஞர்கள் நேரடி இசை வழங்க தமிழக கலைஞன் விஜயன், சூப்பர் சிங்கர் போட்டியாளர் பாலாஜி, சரிகமபா வெற்றியாளர் கில்மிஷா, எழுச்சி குயில் வெற்றியாளர் தானிகா, கானக்குயில் வெற்றியாளர் கனிசா மற்றும் சுவிஸ் ஐரோப்பா வாழ் முன்னணி இசைக்கலைஞர்கள் வழங்கும் இசை நிகழ்ச்சி, பிரபலியமான நடன ஆசிரியர்களின் மாணவிகள் வழங்கும் நடனங்கள் என பிரமாண்டமான மேடையை அலங்கரிக்க காத்திருக்கிறது. இது மாத்திரமின்றி லீஸ்ட்ரால் ரமேஷ் நாடகக் குழுவினர் வழங்கும் நகைச்சுவை நாடகம் என 100க்கும் மேற்பட்ட எமது ஈழத்து கலைஞர்கள் ஒரே மேடையில் சங்கமிக்கிறார்கள். மலர்ந்திடும் புத்தாண்டில் தாயக மண்ணின் உணர்வோடும் உறவுகளோடும் இசையோடும் சங்கமிக்க அனைவரையும் அன்போடு அழைக்கிறார்கள் சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினர்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தின் யூரி கண்டோனில் சனிக்கிழமை பிற்பகல் பலர் கண்டோன் போலீசாரை தொடர்பு கொண்டு தொலைபேசி வழியாக நடந்ததாக கூறப்படும் மோசடி முயற்சிகள் குறித்து புகார் அளித்துள்ளனர். தங்களை ஊர்னர் கண்டோனல் பேங்க் நிறுவனத்தின் ஊழியர்கள் என அறிமுகப்படுத்திக் கொண்ட அடையாளம் தெரியாத நபர்கள் வாடிக்கையாளர்களிடம் வங்கிக் கணக்கு தொடர்பான தகவல்களை கேட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகார் அளித்தவர்களின் கூற்றுப்படி அந்த நபர்கள் உங்கள் வங்கிக் கணக்கில் சந்தேகத்துக்கிடமான பண பரிவர்த்தனைகள் இடம்பெற்றுள்ளன என கூறி கணக்கு விவரங்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுள்ளனர். மேலும் இந்த அழைப்புகள் வரும்போது தொலைபேசி திரையில் யூன கண்டோனல் பேங்குக்கு சொந்தமான சரியான தொலைபேசி இலக்கமே தோன்றியதால் பலர் குழப்பமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த வகை மோசடிகளில் தொலைபேசி இலக்குகளை போலியாக காட்டும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்பிக்கை ஏற்படுத்தும் கதைகளையும் திறமையான உரையாடல் முறைகளையும் கொண்டு மக்களை ஏமாற்றி பண இழப்பை ஏற்படுத்துவதே குற்றவாளிகளின் நோக்கமாக இருப்பதாக யூரி கண்டோன் போலீசார் எச்சரித்துள்ளனர். போலீசார் வெளியிட்ட அறிவுறுத்தலின்படி தொலைபேசி திரையில் தோன்றும் இலக்கத்தை மட்டும் நம்பக்கூடாது. ஏனெனில் அவை எளிதில் போலியாக்கப்படலாம். அழைப்பில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக அழைப்பை துண்டிக்க வேண்டும். வங்கிகள் தொலைபேசி வழியாக ஒருபோதும் கடவுச்சொல், பின் எண் அல்லது முழுமையான கணக்கு விவரங்களை கேட்காதென்பதையும் அத்தகைய தகவல்களை யாரிடமும் பகிரக்கூடாது என்பதையும் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் அழைப்பாளர்கள் அவசரம் காட்டி அழுத்தம் கொடுத்தால் அதற்கு இடம் கொடுக்காமல் தனிப்பட்ட அல்லது நிதி தொடர்பான தகவல்களை வழங்காமல் இருக்க வேண்டும். அறிமுகமில்லாத நபர் கூறும் வழிமுறைகளின் பேரில் இந்த மென்பொருளையும் நிறுவக்கூடாதென்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கி தொடர்பான சந்தேகங்களுக்கு அழைப்பில் இந்த இலக்கத்தை பயன்படுத்தாமல் வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது அட்டை ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்பு விவரங்களையே பயன்படுத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த மோசடி முறைகள் குறித்து குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எச்சரிக்கை வழங்குவது அவசியம் என்றும் இவ்வகை சம்பவம் ஏற்பட்டால் உடனடியாக தங்கள் வங்கியை தொடர்பு கொண்டு போலீசில் புகார் அளிக்க வேண்டும் என்றும் யூரி கண்டோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இணையவழி குற்றங்கள் குறித்த மேலதிக தடுப்பு அறிவுரைகள் மற்றும் தகவல்கள் cybercrimepolice.ch இணையதளத்தில் கிடைக்கும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.